ஜெபம். நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு கோட்டான கோட்டி நன்றி தகப்பனே. நாளை தந்ததற்கு உங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீங்கள் இதையே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்கள் வழி நடத்துங்க தகப்பனே. நாங்கள்லாம் திக்கற்ற பிள்ளைகளப்பா, நீர் தந்தையாக எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. கணவனை இழந்தவர்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவர்களை ஒருமுகப்படுத்தி பக்தியை வழி நடத்த கிருபை தாருங்க ஏசப்பா. அவர்கள் உற்று துணையாக இருங்க தகப்பனே. அவர்களுக்கு காப்பாளராக இருங்கப்பா. உறைவிடமே நீங்கள் தான்ப்பா. விடுதலையான வாழ்வை எங்களுக்கு தாருங்கப்பா. நல்வழிப்படுத்துங்கப்பா. நீரே எங்கள் காக்கின்ற கடவுளப்பா. எங்களை வழி நடத்துவர் ஏசப்பா. நீரே நிலை வாழ்வு தகப்பனே, உம்மிடமே உள்ளது அப்பா. இதை ஆசீர்வதிங்க ஏசப்பா. நன்றி ஏசப்பா. எங்களுக்கு ஆசீர் வழங்கி உம்மை துதிக்கிறோம் அப்பா. திருமுக ஒளியை எங்கள் மீது வீசுங்கப்பா. அருள் புரிங்க ஏசப்பா. பிற இனத்தார் அனைவரையும் மீட்டு உணர்ந்து கொள்ள கிருபை தாருங்க ஏசப்பா. வழி நடத்துங்கப்பா. உம்மை போற்றவும் உம்மை புகழவும் எங்களுக்கு உமது துணையை தாருங்கப்பா. மகிழ்ச்சியோடு பாட கிருபை தாருங்க ஏசப்பா. வேற்றி நாட்டினர் அக்களித்து புகழ்ச்சியுடன் பாடுவாராகப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. வழி நடத்துங்க ஏசப்பா. மக்களை நாங்கள் நேர்மையுடன் ஆளுகின்றார்கள் அப்பா. நீங்களே வழி நடத்துங்கப்பா. நீ உம்மை புகழ நான் தகுதியாக்குங்கப்பா. பலனை தாங்க ஏசப்பா. ஆரோக்கியத்தை தாங்க ஏசப்பா. வழி நடத்துங்க ஏசப்பா. ஆசி வழங்குங்கப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட கிருபை தாருங்க ஏசப்பா. வாழ்வின் அச்சத்தோடு வாழ்கிறோம் ஏசப்பா. அச்சம் இல்லாமல் நீரே துணை இருந்து நீங்களே வழி காட்டுங்கப்பா. மாலை முடியும் அப்பா. நீங்களே ஆசீர்வதிங்க ஏசப்பா.
என் எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள் அப்பா. நீங்களே வெறுப்போரை நீங்களே அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. மறுவாழ்வு தாங்க ஏசப்பா. உமது பிறப்பையும் புது வருட பிறப்பையும் மகிழ்ச்சியோடு ஒற்றுமையோடு நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு குடில் கோவிலுக்காக எடுக்கும் முயற்சி, குடும்பத்திற்காக எடுக்கும் முயற்சி, ஊருக்காக எடுக்கும் முயற்சியை ஆசீர்வதித்து நீங்களே துணையாக இருங்கப்பா. நீங்களே எங்களுக்கு துணையாக இருங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. நீ மீட்பின் வல்லவரே நீங்கள் தான் ஏசப்பா. ஆசீர்வதிங்க ஏசப்பா, பலப்படுத்துங்க. போக்கில் வரத்திலும் கூடயே இருங்க ஏசப்பா. எங்களுக்கு முன்பாகவே இருங்கப்பா. நீங்கள் தான் கிருபை தாருங்கப்பா. மகிழ்ச்சியாக எங்களை வாழ வைங்கப்பா. உம்மாலே முடியும் ஏசப்பா. உம் பிறப்பையும் புது வருடத்தையும் மகிழ்வோடு கொண்டாட கிருபை தாருங்க. நீங்கள் இதை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. சமாதானம், சமாதானம், சமாதானம்.